வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வளர்க்க, புகழ் வளர்க்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாகிகளுக்கு வீர வணக்கம், சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு
தியாகிகளுக்கு வீர வணக்கம். சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு முதல் வணக்கம், முதல் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். பறக்குது பார், பறக்குது பார்,
பறக்குது பார், பறக்குது பார்.
வந்தே வந்தே பாரதிய ஜனதா கட்சிக்கு, பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
இங்க பின்னாடி வந்துருமா, முன்னாடி போங்க, சைடுல போங்க. தம்பி முன்னாடி வா.
அண்ணே கொஞ்சம் முன்னாடி போங்க.
அக்கா இன்னும் கொஞ்சம் பின்னாடி அக்கா.
கொடி தெரியும்.
ஆ
ஆ.
ஆ ஓகேண்ணா.
பாரத் மாதா கி வந்தே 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 பாரத் மாதா கி பாரத் மாதா கி வாழிய பாரதம், வாழிய பாரதம்,
ஜெய் மாதரம், மாதரம், மாதரம். ஜெய் ஜெய். வாழிய பாரதம், வாழிய பாரதம், வாழிய பாரதம், வாழிய பாரதம்.
வாழிய பாரதம், வாழிய பாரதம், தேசிய மணிக்கொடி, தேசிய மணிக்கொடி,
தேசிய மணிக்கொடி, தேசிய மணிக்கொடி.
பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார்,
பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார்.
வீரர்களை போட்டு பறக்குது பார், பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
வீரரை போற்றி பறக்குது பார். ஜெய் ஜெய்.
சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு, சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு, சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
ஜெய். ஜெய். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வளர்க்க, புகழ் வளர்க்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாகிகளுக்கு வீர வணக்கம், சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு
தியாகிகளுக்கு வீர வணக்கம். சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். பறக்குது பார், பறக்குது பார்,
பறக்குது பார், பறக்குது பார்.
தேசிய மணிக்கொடி பறக்குது பார்.
தேசிய மணிக்கொடி பறக்குது பார்.
வந்தே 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 எல்லாரும் வணக்கம் சொல்லுங்க.
மாதரம், மாதரம், மாதரம்.
சல்யூட். டவுன். வாழியவே, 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 தேசிய மணிக்கொடி வாழியவே. புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வீர வணக்கங்கள், புகழ் வீர வணக்கங்கள். இந்திய தேச, இந்திய தேச விடுதலை நாள், விடுதலை நாள் பதினைந்து ஆகஸ்ட், பதினைந்து ஆகஸ்ட் விடுதலை வாங்கி தந்த, விடுதலை வாங்கி தந்த என் நாட்டு தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
என் தேச தியாகிகளுக்கு வீர வணக்கம். பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. வந்தே வந்தே வந்தே. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, தேசத்தின் ஒற்றுமை, தேசத்தின் ஒற்றுமை. பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி. பறக்குது பார், பறக்குது பார், தேசிய மணிக்கொடி பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார், தேசிய மணிக்கொடி பறக்குது பார். வாழியவே வாழியவே, தேசிய மணிக்கொடி வாழியவே, வாழியவே வாழியவே, தேசிய மணிக்கொடி வாழியவே. புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வீர வணக்கங்கள்.
சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு முதல் வணக்கம், முதல் வணக்கம்.
வணக்கம், புகழ் வணக்கம்.
பறக்குது பார், பறக்குது பார்,
தேசிய மணிக்கொடி பறக்குது பார்.
தேசிய மணிக்கொடி பறக்குது பார். மாதரம் மாதரம் மாதரம்.
வந்தே வந்தே விடுதலை வாங்கி தந்த, விடுதலை வாங்கி தந்த என் நாட்டு தியாகிகளுக்கு வீர வணக்கம். என் தேச தியாகிகளுக்கு வீர வணக்கம். பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. வந்தே வந்தே வந்தே. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, தேசத்தின் ஒற்றுமை, தேசத்தின் ஒற்றுமை. பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி. பறக்குது பார், பறக்குது பார், தேசிய மணிக்கொடி பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார், தேசிய மணிக்கொடி பறக்குது பார். வாழியவே வாழ.
தேச பக்தி ஓகே, தேச பக்தி ஓகே. வீர வணக்கம், வீர வணக்கம். பாரத மாதா கே, பாரத மாதா கே. வந்தே வந்தே வந்தே.
நான் Pasungudil பசுமை செழியன் காட்டுமன்னார் கோயிலிருந்து விடுதலை நாள் கொண்டாட்டங்களை சிறப்பான முறையில் கொண்டாடி இன்று தேசிய கொடியை ஏற்றி வைத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளும் பொதுமக்களோடும் கலந்து கடை வீதியிலே முக்கிய பகுதியிலே தேசிய மணிக்கொடி பாரீர் விடுதலை நாள் கொண்டாட்டங்களை நாம் கொண்டாடி மகிழ்வோம், ஒற்றுமையாக கொண்டாடுவோம், தேசத்தை பாதுகாப்போம் என்று சொல்லி சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு வீர வணக்கங்களை புகழ் வணக்கங்களை செலுத்தி இன்று காட்டுமன்னார் கோயிலிலே அற்புதமான விடுதலை நாள் கொண்டாட்டத்தை சிறப்பாக நடத்தினோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Pasungudil பசுமை செழியன் காட்டுமன்னார் கோயிலிருந்து. இந்த விடுதலை நாள் கொண்டாட்டங்கள் மக்கள் மத்தியிலே தேசிய பற்றையும் தேச தாகத்தையும் ஏற்படுத்திட நாம் தொடர்ந்து தேசத்தை பாதுகாப்போம், ஒற்றுமையாக இருப்போம், நல்ல வேலை கொண்டாடுவோம். ஜெய் பாரத் மாதா கி. vandhemadharam.